அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வளர்பிறை சஷ்டி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் சேருகின்ற மிகவும் அபூர்வமான ஒரு நாள். உங்களுடைய கோரிக்கையை ஒரு பேப்பரில் இப்படி எழுதி வைத்து பாருங்கள், அது உடனடியாக நடக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியை முன்னிட்டு அன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக வழிபாட்டு முறை. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலன்களை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிம்பிளான ஒரு தாந்திரிகம். ஒரே ஒரு நாள் மட்டும் இதை நாம் செய்தாலே போதும், அதற்கான பலன்கள் நமக்கு கிடைத்துவிடும். சோ இந்த எளிமையான தாந்திரிக முறையை நம்ம சேனலுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் யாருமே நீங்க தவற விடாதீங்க. இந்த மெத்தடை எப்படி எந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முருகப்பெருமான் ஆற்றல் மிக்க ஒரு தெய்வம், உடனடியாக அருள்பாலிக்க கூடியவர். எண் 6 அவருக்கு மிகவுமே உகந்தது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து ஆறாவதாக வரக்கூடிய சஷ்டி திதிக்கு உரியவர். 6 முகங்கள் கொண்டவர். அறுபடை வீட்டிற்கு சொந்தக்காரர். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். சரவணபவ எனும் 6 எழுத்து கொண்ட சடாட்சர மந்திரத்தை கொண்டவர். 6 கோணங்களை கொண்ட ஷட்கோணம், அதாவது அறுகோணத்தை குறியீடாக கொண்டவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த சஷ்டி திதி நாளைய தினம். அதிலும் வளர்பிறை சஷ்டி. முருகப்பெருமானுக்கு உரிய கார்த்திகை நட்சத்திரமும் சஷ்டி திதியும் சேருகின்ற இந்த அற்புதமான நாளை யாருமே நீங்க தவற விடாதீங்க. இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, தாந்திரிகங்களாக இருந்தாலும் சரி, அதற்கு பல கோடி மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை உங்களுடைய எத்தனை கோரிக்கைகளுக்கு வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதற்காக நிறைய கோரிக்கைகளை நீங்க எழுத வேண்டாம். அதிகபட்சம் 5 முதல் 6 கோரிக்கைகளுக்கு இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தாந்திரிகம் செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணி இருந்தாலே போதும். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். அதே போல அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். சோ எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். முழு நம்பிக்கையுடன் முருகப்பெருமானை மனதார நினைச்சுக்கிட்டே இந்த தாந்திரிகத்தை நாம் செய்யணும். முதல் விஷயம், நாளைய தினத்திற்கான சஷ்டி திதி நேரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்திற்கான நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நாளைய தினம் மார்ச் 15 வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:42 சஷ்டி திதி துவங்குதுங்க. அடுத்த நாள் மார்ச் 16 சனிக்கிழமை அதிகாலை 4:11 சஷ்டி திதி நிறைவு பெறுதுங்க. அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்றைய தினம் மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 10:24 கார்த்திகை நட்சத்திரம் துவங்குதுங்க. நாளைய தினம் மார்ச் 15 வெள்ளிக்கிழமை இரவு 9:46 கார்த்திகை நட்சத்திரம் நிறைவு பெறுதுங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தோம்னா நாளைய தினம் மார்ச் 15 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 9:46 வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு நமக்கு தேவைப்படுவது ஒயிட் கலர் அன்ரூல்டு பேப்பர் மற்றும் ஒரு ரெட் கலர் பென் நமக்கு தேவை. கோடு போடாத வெள்ளை நிற பேப்பர் மற்றும் ஷட்கோணத்தை வரைவதற்கு சிவப்பு நிற பேனா நமக்கு தேவை. ரெட் கலர்ல மட்டும் தாங்க வரையணும். சிவப்பு நிறம் முருகப்பெருமானுக்கு உரியது. ரெட் கலர் கிடைக்காத பட்சத்துல நீங்க ப்ளூ கலர்ல அல்லது கிரீன் கலர்ல கூட வரைஞ்சுக்கலாம். ஸ்கேல்லாம் நீங்க யூஸ் பண்ணி ரொம்ப பெர்ஃபெக்ட்டா வரையணும்னு கிடையாதுங்க. நீங்க ஃப்ரீ ஹேண்ட்லயே வரையலாம். முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோணம், அதாவது இந்த அறுகோணத்தை நம்ம வரைஞ்சுக்கணும். இந்த ஸ்டாரை வரைஞ்சிட்டு சரவணபவ அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். ஒவ்வொரு கோணத்திலும் ஒவ்வொரு எழுத்துக்களாக 6 கோணத்தில் 6 எழுத்துக்களை நம்ம எழுதிக்கணும். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்ப்பதை போல அப்படியே நீங்க வரைஞ்சு எழுதிக்கோங்க. முருகப்பெருமானின் மிகவும் எளிமையான ஆற்றல் மிக்க ஒரு எந்திரம் இது. இந்த ஸ்டார் நீங்க வரைஞ்சிட்டு அந்த பேப்பருக்கு பின்னாடி சைட்ல உங்களுடைய கோரிக்கையை நீங்க எழுதணும். பேராகிராஃப் மாதிரி ரொம்ப பெருசா நம்ம எழுதக்கூடாதுங்க. ஒரு வரி அல்லது 2 வரிக்குள்ளாக உங்களுடைய கோரிக்கையை நீங்க எழுதணும். இந்த ஸ்டார் நீங்க வரைஞ்சிட்டு இங்கிலீஷ்ல கூட உள்ள இருக்க வார்த்தைகளை நீங்க எழுதிக்கலாம். ஏன்னா சில பேருக்கு தமிழ் எழுத தெரியலன்னு நீங்க கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படிப்பட்டவங்க நீங்க இங்கிலீஷ்ல கூட எழுதிக்கலாம். ஓம்னு இருக்கக்கூடிய வார்த்தையும் நீங்க இங்கிலீஷ்ல எழுதிக்கோங்க, தவறு கிடையாதுங்க. அவுட்டர் பார்டர்லாம் நீங்க போடணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. வெறும் இந்த ஸ்டாரை மட்டும் நீங்க வரைஞ்சிட்டு ஓம் சரவணபவனு இந்த சடாட்சர மந்திரத்தை எழுதினாலே போதும். இந்த பேப்பருக்கு பின்னாடி உங்களுடைய கோரிக்கையை எப்படி எழுதணும்னு பார்த்தோம்னா அந்த கோரிக்கை நிறைவேறிட்டதாக அல்லது நிறைவேறி கொண்டிருப்பதாக நீங்க எழுதணும். உதாரணத்திற்கு நான் சொல்றேங்க, இப்ப வேலை கிடைக்காம இருக்கிறவங்க மனம் விரும்பிய நல்ல வேலை எனக்கு கிடைத்து விட்டது அல்லது நான் எதிர்பார்த்த கம்பெனியில் நல்ல சம்பளத்துடன் நான் பணிபுரிகிறேன், இப்படி நீங்க எழுதலாம். எனக்கு வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்க வேண்டும், இது போல எழுதக்கூடாதுங்க. வேண்டும், கிடைக்கணும், நடக்கணும் இது போன்ற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. இப்ப திருமண தடை இருக்கிறவங்க மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை எனக்கு அமைந்து விட்டது அல்லது என் மனதிற்கு பிடித்த வரன் எனக்கு அமைந்து விட்டது இது போல நீங்க எழுதலாம். அல்லது மனதிற்கு பிடித்த திருமண வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இது போலவும் நீங்க எழுதலாம். கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகளை மீட்கணும்னு நினைக்கிறவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கரெக்டா உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணம் கிடைத்து விட்டதாக அல்லது கிடைத்து கொண்டிருப்பதாக நீங்க எழுதுங்க. உதாரணத்திற்கு 10 லட்சம் ரூபாய் இப்போ உங்களுக்கு வேணும்னா ரூபாய் 10 லட்சத்தை நான் பெறுகிறேன் அல்லது 10 லட்சம் ரூபாயை நான் பெற்றுவிட்டேன் இது போல நீங்க எழுதணும். உடல் ரீதியாக நோய்கள் இருக்கிறவங்க நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அல்லது ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஆரோக்கியம் அதிகரித்து கொண்டே போகிறது இப்படியும் நீங்க எழுதலாம். சோ நீங்க எப்படி எழுதணும்ன்ற சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். இப்ப நம்ம பார்த்த உதாரணங்களை அடிப்படையா வச்சு நீங்க எழுதுங்க. ஒவ்வொரு கோரிக்கைக்கும் நீங்க தனித்தனியாக ஸ்டார் வரைஞ்சு அதற்கு பின்னாடி தாங்க உங்களுடைய கோரிக்கையை எழுதணும். ஒரே ஒரு முறை மட்டும் ஸ்டார் வரைஞ்சிட்டு அதற்கு பின்னாடி எல்லா கோரிக்கையும் சேர்த்து நீங்க எழுதக்கூடாதுங்க. ஒரு அன்ரூல்டு பேப்பர் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா அதை நீங்க ரெண்டா கிழிச்சுக்கோங்க அல்லது 3 பகுதிகளா கூட நீங்க கிழிச்சுக்கலாம். ஒவ்வொரு பீஸ் ஆஃப் பேப்பர்லையும் தனித்தனியா ஸ்டார் வரைஞ்சு உங்களுடைய கோரிக்கையை நீங்க பின்பக்கத்துல எழுதிடுங்க. இப்ப அந்த பேப்பரை மடிக்காமல் சுத்தமான ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த பேப்பரை மடிக்க கூடாதுங்க. வீட்டின் பூஜை அறையில சுவாமி படத்திற்கு கீழே கூட நீங்க வைக்கலாம். முருகர் படம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த போட்டோக்கு கீழே அல்லது பக்கத்துல கூட இந்த பேப்பரை நீங்க வைக்கலாம். இன்கேஸ் நீங்க அசைவம் சாப்பிட்டிருக்கீங்க அல்லது பெண்களாக இருக்கிற பட்சத்துல தீட்டு நேரமாக இருந்தால் இந்த பேப்பரை டெம்பரவரியா உங்களுடைய ஹேண்ட்பேக்ல அல்லது சுத்தமான ஒரு இடத்துல வச்சிருங்க. அதற்கு பிறகு கூட நீங்க பூஜை அறையில் வைக்கலாம். நீங்க எழுதி வச்சிருக்கும் அந்த கோரிக்கை நிறைவேறியதற்கு பிறகு அந்த பேப்பரை நீங்க எரிக்கணும். எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் நீங்க எரிக்கலாம். எரிப்பது அப்படின்றது அக்னியில் சமர்ப்பிக்கும் முறை. ஆனால் கோரிக்கை நிறைவேறினதற்கு பிறகுதாங்க அந்த பேப்பரை நம்ம எரிக்கணும். இப்ப நீங்க 4 கோரிக்கைகள் எழுதி வச்சிருக்கீங்க, அதுல ஒரு கோரிக்கை நிறைவேறிட்டா கூட அந்த பேப்பரை மட்டும் நீங்க எரிச்சிடுங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல நாளைய அற்புதமான நாளில் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.